வணக்கம். aanmiga puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது திருச்செந்தூர் கோவிலின் பன்னீர் இலை விபூதியின் சிறப்புகள் மற்றும் அதன் பலன்களை பற்றி பார்க்கலாம். அனைத்து முருகப்பெருமானின் கோவில்களிலும் விபூதி பிரசாதம் தரப்படுகின்றது. ஆனால் திருச்செந்தூரில் என்ன விசேஷம் என்றால், விபூதியை பன்னீர் இலையில் வைத்து தருவதில்தான் சிறப்பு இருக்கின்றது. இன்றும் இந்த இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கும் அருமருந்தாக விளங்கி வருகின்றது. இந்த பன்னீர் இலை விபூதியின் விளக்கம் என்னவென்றால், முருகனின் ஒரு பக்கம் 6 கரங்கள் என இரு பக்கங்களிலும் சேர்த்து 12 கரங்கள், அது மாதிரியே பன்னீர் மரத்தின் இலைகளிலும் ஒரு பக்கத்திற்கு 6 நரம்புகள் என 12 நரம்புகள் இருக்கும். 12 கரங்கள் உடைய முருகனை சென்று தரிசித்து வணங்குகின்ற பக்தர்களுக்கு முருகர் தனது 12 திருக்கரங்களினாலே இந்த விபூதி பிரசாதத்தை தருவதாக ஐதீகம். அப்படி வழங்கப்படுகின்ற திருநீற்றை பத்திரமாக பன்னீர் இலைகளில் சேமித்து வைப்பது செல்வத்தை சேமிப்பது போல ஆகும். அதனால் இந்த விபூதியை பன்னீர் செல்வம் என்று பக்தர்கள் வாங்கி செல்கின்றார்கள். முருகனை பூஜித்த தேவர்கள் அனைவரும் இந்த கோவிலில் பன்னீர் மரங்களாக இருப்பதாகவும், அதிலிருந்து பெறப்படும் பன்னீர் இலைகள் பிரசாதமாக வழங்கப்படுவதால் அதற்கு தனி மகத்துவம் இருப்பதாக கருதப்படுகின்றது. பன்னீர் இலையின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால், பன்னீர் இலையை நாம் நேராக வைத்து பார்த்தால் முருகப்பெருமானின் வேல் போன்ற காட்சி அளிக்கும். திருச்செந்தூரில் சூரபத்மனை வென்று கடற்கரையில் ஒளி வீசி நின்றார் முருகப்பெருமான். அவரது பெருமையை தூதித்த வேதங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து செந்திலோனின் மகிமையை விளக்கும் பன்னீர் மரங்களாக இவ்விடத்தில் தோன்றின. எனவே வேதங்கள் அனைத்தும் பன்னீர் மரங்களாக நின்றதினால் இவற்றின் இலைகளுக்கும் வேத மந்திர சக்தி உண்டு என்கின்றது புராணம். மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்று முருக பக்தர்கள் கூறுவர். எனவே இவ்வளவு மகிமை வாய்ந்த பன்னீர் இலை விபூதியை திருச்செந்தூர் கோவில் செல்லும் போது தவறாமல் வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.